அப்பளே போனாங்க, இன்னும் காங்கலையே. போய் ரொம்ப நேரம் ஆச்சே. சரி, இப்ப வருவாங்களா இருக்கும். நல்ல துணிமணி கிடைச்சோ என்னமோ.
ஏக்கா, என்ன இன்னுமா வரல? நேரம் ஆச்சே. அப்பதே போயில சொல்லிட்டு தான் போனாங்க. அத்தை ஒத்தையில இருக்கு பாத்துடுங்கன்னு. வரணும்னு பார்த்தேன், வீட்டுல ஒரே சோழியா இருந்துச்சு. இன்னும் வந்து ஏனம் கிடக்கு, கழுவுறதுக்கு நேரம் இல்ல. அப்பதே போனாங்களே, இன்னுமா வரல?
ஆமா, 3, 3:30 4 மணி போல தானே கிளம்பி போனாங்க. வர நேரம் ஆகும் எப்படியும். ஏன்னா எல்லாத்துக்கும் எடுக்கணும்ல. பூ மாதிரியும் காலேஜ்ல சேர்ந்துருக்கா. சொன்னாளா, படிக்கணும் படிக்கணும் நிக்கா ஒத்த காலில். வேண்டாம் சொன்னா கேட்கவும் மாட்டுக்கா. அதான் அவளுக்கு காலேஜுக்கு துணி எடுத்துட்டு போகணும்னு அங்க அவளுக்கும் அஞ்சாறு எடுக்க சொன்னான். எல்லாம் எடுத்துக்கிட்டு வருவாங்களா இருக்கும்.
ஓ, அதான் அந்த மீனப்பிள்ள சொல்லிட்டே கிடந்துச்சோ, பூமாரி அக்கா காலேஜ் போப் போறா, காலேஜ் போப் போறான்னு. நெசந்தானா? நான் அது ஏதாவது உழைச்சிட்டு கிடக்குமே அப்படின்னு நினைச்சேன். எனத்துக்குக்கா இப்போ துட்டை போட்டு செலவழிச்சுட்டு கிடக்கிய? படிக்க வச்சு என்ன இப்ப என்ன வேலை கிடைக்க போகுது உடனே? பிள்ளைய காலகாலத்துல கல்யாணம் முடிச்சு கொடுப்பீங்களா? படிக்க வைக்க எதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிய?
இல்லம்மா, சொன்னா யாரு கேட்கா? நானும் சொன்னேன், காமாட்சியும் சொன்னா. சரவணா வேண்டான்னு ஒத்த கால்ல நின்னா. கேட்க மாட்டுக்கா அவ. பின்ன மாறிதான் இப்ப இருக்கட்டு, படிக்கட்டு, அவ படிக்க தானே ஆசைப்படுதா, வேற எதுக்கு அப்படின்னு எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி கொண்டு சேர்த்துட்டு வந்துட்டான். நேத்தம்பி சேர்த்துட்டு வந்தான்.
என்னத்துக்குக்கா படிப்பு கிடிப்புன்ட்டு? காலமே கெட்டு போய் கிடக்குது. இதுல என்னத்துக்கு காலேஜ் போய் சேர்த்திருக்கீங்க? துட்டுக்கு பிடிச்ச செலவா? காலகாலத்துல ஒரு பையனை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வைப்பீங்களா?
சரி சரி, படிக்கட்டு. மாப்பிள்ளையும் பார்க்க ஆரம்பிக்கணும். அதுவும் நடக்கட்டு ஒரு பக்கம், இதுவும் நடக்கட்டு. ஆமா, மீனா பிள்ளை எங்க காணவே இல்ல? இப்பெல்லாம் இங்க வரவே மாட்டிக்கி. இல்ல அடிக்கடி ஓடி வருமே. என்ன என்ன செய்தா வீட்டுல ஒத்தையில இருந்து?
அந்த கழுதை ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது. அந்த டிவியை பார்த்துட்டே தான் கிடக்குதா, கூப்பிட்டா வரவும் மாட்டுக்கு. அதான் அந்த பாத்திரத்தையாவது கழுவி பூசி எடுத்து வைடி, நான் கழுவுதேன்னா ஒன்னும் செய்ய மாட்டேக்கு. என் நேரமும் அந்த டிவி பெட்டியே கட்டி கிடந்து அழுதுட்டு இருக்கம்மா.
சமுஞ்ச பிள்ளைக்கு வீட்டு சொல்லியே சொல்லி கொடு. நாளை பின்ன ஒரு இடத்துல போய் தெரியாம நிக்கிறதுக்கா? இப்பவே பாத்திரம் பூசுறது எப்படி, பாத்திரம் கழுவுறது எப்படி, வீடை தூக்குறது எப்படி, எல்லாம் சொல்லி கொடு. டிவியே பார்த்துட்டு இருந்தா போதுமா? போகக்கூடிய இடத்துல என்ன டிவியை பார்த்து டிவி சோற போடு என்ன சொல்லுவான்?
சரி, சின்ன பிள்ளை தானக்கா, போட்டுன்னு விட்டுட்டேன். சரி, ஏதாவது சிங்க செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்கன்னு கேட்டுக்கிட்டே கிடந்தா, அதான் கொஞ்சம் பச்சி சுட்டேன். பச்சி இருந்தா எடுத்துட்டு வாரேன், சாப்பிடு.
ஐயா வேண்டாம்மா, என்ன பலகாரமே சேராது, நெஞ்சுக்குள்ளேயே நின்ன மாதிரி இருக்கும். வேண்டாம் வேண்டாம், பிள்ளைகளுக்கு கொடு, பிள்ளைய சாப்பிடட்டு.
காப்பியோ டீயோ ஏதாவது போட்டு கொண்டு வரட்டுமாக்கா? சொல்லு, போட்டுட்டு வாரேன்.
ஐயா வேண்டாம்மா, நான் அப்பதே காப்பி குடிச்சிட்டு இப்ப என்ன காப்பி குடிக்க நேரமா? நேரம் மணி 7:30 தாண்டியாச்சா, சாப்பிட நேரம் வந்துட்டு இப்பமா காப்பி குடுப்பாங்க? அப்பதே நான் குடிச்சிட்டேன் சட்டியில போட்டு.
ஏ மீனா, வாயேன். என்னதான் செஞ்சுட்டு இருக்கேங்க? வா. இந்த அப்பதான் பேசணுமா?
என்னம்மா லீவு நேரமும் டிவி பார்க்க விட மாட்டேங்கிய, சும்மா புழு புழுன்ட்டு. என்ன எதுக்குதான் கூப்பிடுதீங்க? அடி அப்பதான் கூப்பிடுதாங்கல்ல, அதானே கூப்பிட்டேன். டிவிலே என்னத்த பாத்துட்டு கிடக்க எங்க இரி. என்ன அப்பத்தா வாடியா எங்க வீட்டுல டிவி பார்க்க?
வாடி எங்கிட்டு, நமக்கு இந்த டிவி எல்லாம் நமக்கு பிடிக்காது. இந்த ரேடியோல தான் ஏதாவது பாட்டு போட்டா கேட்டுக்கிடுவேன் அம்புட்டுதான். ஆமா என்ன உன் அம்மாளுக்கு வேலை ஒண்ணும் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கியா? என்ன நேரமும் டிவி பார்த்துட்டு இருப்ப? சமைச்ச பிள்ளை பாத்திரம் பூசி எடுத்து கொடுக்க வேணாம், வீடு வெளிவாசல் தூக்க வேணாம், இப்படியே டிவியே பார்த்துட்டு இருந்தா எப்படி?
ஏ அப்பத்தா, வாரத்துல 5 நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், ரெண்டே ரெண்டு நாள் தான் வீட்டுல இருக்கேன். அந்த நேரமும் டிவி பார்க்கலன்னா இப்ப என்ன? டிவி அப்பதானே பார்க்க முடியும், அதான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு எப்ப பாரு டிவி பார்க்க டிவி பார்க்கன்னு ஒன்டே இருந்து சொல்லி சிஸ்டோ.
நல்ல உன் அவ வாய் பேச படிச்சுக்கிட்டா.
ஆமா பூமாரி அக்கெல்லாம் எங்க? யாரையும் காங்கல, நீங்க மட்டும் தான் இருக்கீங்க.
எல்லாரும் துணிமணி எடுக்க போயிருக்காடியே, நிச்சயம் வருதுல்ல அடுத்த வாரம், அதேன் துணி எடுக்க போயிருக்கா. ஏன் உன்ட்ட பூமாரி சொல்லலையோ?
அவ எங்கிட்டு வந்தாதானே சொல்லுவா, அவ வீட்டுக்குள்ளே எல்லாம் அடைஞ்சு கிடக்கா, எப்படி சொல்லுவா?
சரி போ, போய் டிவியே போய் பாரு.
இருக்கட்டு பரவாயில்ல, கரண்ட் வேற போயிருச்சு, அதான் நான் வந்தேன்.
அதானே பார்த்தேன், இல்லாட்ட ஃபுல்லா கூப்பிட்டோன்னு வந்துருமா என்ன? கரண்ட் போயிருச்சு அப்படி சொல்லு. அடே ஸ்கூலுக்கெல்லாம் போறேல்ல, நல்லா படிக்கியா? நல்லா படிக்கணும்னே, கஷ்டப்பட்டு படிக்க வைக்காக மனசுல வச்சுக்கிட்டு நல்லா படிக்கணும் என்ன?
அதெல்லாம் நல்லாத்தான் படிப்பேன். ஆமா பூமாரி அக்கா காலேஜ் போகணும்னு சொல்லி சொன்னாங்கல்ல, காலேஜ்ல சேர்த்துருக்கல, அம்மாட்ட சொன்னா நம்பவே மாட்டேக்காக. ஆமா ஆமா எல்லாம் இப்பதான் சொன்னாங்க. ஹலோ பூமாரிக்கெல்லாம் வந்துட்டாங்களே, இந்த கார்ல தான் போனாங்களோ? இந்த கார் வந்துருச்சு.
ஆமா இந்த கார்ல தான் போனாங்க, வந்துட்டாங்க.
சரிங்கக்கா, அப்ப நாங்க போறோம். என்ன?
இது ஏன் போலாம்?
இல்ல வீட்டுல பாத்திரம்லாம் கிடக்கல, கழுவணும்ல, போறேன். அவங்க தான் வந்தாச்சுல்ல.
ஆலங்குயில் கூவுகையில் ஆரிராரோ ஏலேலேலோ யாவும் இசையாகுமடா கண்ணா. ஆலாமலை நான் பாடிட அரங்கேறிடும் காதல் இசை கண்ணா. ஆலங்குயில் கூவுகையில் ஆரிராரோ ஏலேலேலோ யாவும் இசை ஆகுமடா கண்ணா கண்ணா.
பாட்டு சூப்பரா இருக்கு. ஸ்னேகா பாட்டுலாம் கேட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. ஸ்னேகா பாட்டுனாலே சூப்பரா இருக்கும், ஆளும் அழகா இருப்பாங்க.
ஆமா பத்தியாக்கா, ஸ்னேகா அழகா பூமாரி அழகான்னு பார்த்தா பூமாரி அளவுக்கு ஸ்னேகெல்லாம் ஒருத்தர் இல்லக்கா. சே பூமாரி நானும் எப்படி?
டேய் உனக்கே இது கொஞ்சம் ஓவரா தெரியல. ஸ்னேகா எவ்வளவு அழகா இருக்கா. பேரு பத்துக்கோ, எந்த சொல்லிட்டு இருக்காங்க, காலையிலே தொடங்கியாச்சு.
ஏங்கா ஏன் கோபப்படுத?
பூமாரி அழகா ஸ்னேகா அழகான்னு கேட்டா எனக்கு பூமாரி தான்ப்பா அழகு. ஸ்னேகா என்னக்கா ஸ்னேகா பூமாரி அளவுக்கு வருமா?
மரியாதைக்கு இங்க இருந்து எந்திரிச்சு போயிரு. நான் நல்ல ஒரு பாட்டு கேட்கக்கூடிய மூட்ல இருக்கேன், பாட்டு மூட கெடுத்துறாத போயிரு.
ஏன்க்கா கோவப்படுக? சொல்லுக்கா. இந்த பாட்டுல சரி நீ சொன்ன மாதிரி ஸ்னேகா அழகுனே வைப்போம். இந்த பாட்டுல ஸ்னேகா மாதிரி பூமாரி, ஸ்னேகா இடத்துல பூமாரியும் அந்த ஸ்ரீகாந்த் தானே அவங்க இடத்துல நானும் இருந்தா எப்படி இருக்கும் பாத்தியாக்கா?
லேய், அழகான பாட்டுல உங்க ரெண்டு பேத்தையும் வச்சு அந்த பாட்டே என்ன இது வெறுக்க வைக்காத. தயவு செஞ்சு எந்திரிச்சு பேரு மதன், பாத்துக்கோ. அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன். சும்மா இப்படியே என்கிட்ட எப்பவும் பேசிக்கிட்டு இருக்காத.
ஏக்கா என்ன நீ இப்படி சொல்லுக? உன்னை நம்பிதான் பூமாரி நானும் பல காதல் கோட்டையில் பல காதல் கனவு அப்படிலாம் கெட்டிட்டு இருக்கேன். பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட.
என்னது கிறுக்கு கிறுக்கு போங்க. என்ன பூமாரி பூமாரி எந்த நேரம் பைத்தியம் பிடிச்சேன்னு தெரியும், பைத்தியம். போங்க வந்துட்டான். அப்பாட்ட சொல்லி கொடுத்துரும் பாத்துக்கோ. இதை விளையாட்டு சொல்லி நானும் போய் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். உன் விளையாட்டு ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு பாத்துக்கோ. இதெல்லாம் நல்லா இல்ல.
ஏக்கா இவ்வளவு நாள் அப்ப நான் சொன்னதெல்லாம் நீ விளையாட்டுன்னு நினைச்சிட்டு இருக்க. ஐயய்ய ஏக்கா, நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லல, உண்மையாட்டு தான் நான் சொல்லுவேன். நான் கல்யாணம் பண்ணா பூமாரி தான் கல்யாணம் பண்ணுவேன். வேற எந்த பிள்ளையும் நான் எடுத்து பார்க்க மாட்டேன். ஏக்கா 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 விளையாட்டுக்கு சொல்லலக்கா, உண்மையாட்டுக்கா.
மதன், விளையாண்டதெல்லாம் போதும் போ. சும்மா ஒரு பிள்ளைய வச்சு அப்படி பேசிக்கிட்டே இருக்காத. அதுவும் ஒரு இடத்துல வாழ போகக்கூடிய பிள்ளை. எப்பமா விளையாண்டமா வச்சோமா முடிஞ்சு போச்சு. சும்மா அதையே நீ இது பண்ணிட்டு இருக்க பாத்துக்கோ. பேசாம இது எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது பாத்துக்கோ. பிள்ளைகள இல்ல எவ்வளோ நீ என்ன படிச்சிருக்கீல்ல, எங்கெல்லாமோ வேலைக்கு போற, அங்க ஏதாவது பிள்ளைகள் பிடிச்சிருந்தா கூட்டிட்டு வா. உங்க அப்பா உங்க அம்மா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. சும்மா போட்டு அந்த பிள்ளைய வச்சு சொல்லிட்டு இருக்காத பாத்துக்கோ.
ஏக்கா அப்ப இவ்வளவு நாள் நீ சும்மா சும்மா நீ நினைச்சிட்டு இருக்க. ஏக்கா ஏக்கா சும்மா இல்லக்கா, சீரியஸா இப்ப நான் பேசுங்க. நான் பூமாரி தான் கல்யாணம் பண்ணுவேன். உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு 6 மாசம் இல்லாட்ட ஒரு 3 மாசம், 3 மாசம் கூட என்ன கல்யாணம் பண்ணி வச்சா கூட போதும். ஏக்கா ஏக்கா எனக்கு அந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. அந்த பிள்ளைக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பார்க்க நேரம்லாம் சிரிக்கும்.
டேய், பார்க்க நேரம் சிரிக்கணும்னா நீ அந்த பிள்ளை மூஞ்சி மூஞ்சி கிட்ட போய் நின்னேன்னா தெரிஞ்சவங்கல்ல நம்ம வீட்டுக்கு வர போறாங்க, அண்ணி இல்ல அன்னைக்கு அன்பு இல்ல அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை சிரிச்சிருவோம். இதெல்லாம் ஒரு இதா நினைச்சிட்டு இருக்காத மதன். சும்மா இது பத்துக்கோ, இதெல்லாம் நல்லா இல்ல. நான் அங்க போறது இவங்களுக்கு காதுல ஏதாவது தெரிஞ்சுன்னா அது ரொம்ப வருத்தப்படுவாங்க பாத்துக்கோ.
ஏக்கா இதுல வருத்தப்பட என்ன இருக்கு? எப்படி அவங்க தங்கச்சி என்ன வீட்டுல வச்சு ஊறுகாயா போட போறாங்க? கல்யாணம் தானே பண்ணி கொடுக்க போறாங்க. அது தெரிஞ்ச இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கும் சந்தோஷம் தானாக்கா. நம்ம வீட்டுல என்னத்த இல்ல சொல்லு. அவங்க வீட்டுல ஏதாவது ஆடு மாடு சின்ன கூரை வீடுன்னு இருக்காங்க. நம்ம வீட்டுல அப்படியா? எவ்வளவு பெரிய வீடு, நீ கார் வாங்க போறேன், எனக்கு வேலை நீ கிடைக்க போகுது. இங்க வந்து அவர் ராஜகுமாரி தானக்கா.
மதன் நீ ஓவரா போயிட்டு இருக்க. எப்பா எப்பா இங்க வாங்க.
ஆ சொல்லு சொல்லு சொல்லுக்கா. நானே அப்பாட்ட எப்படி சொல்லுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பவுமே லேசா பொறிச்சி போட்டாதான் உன் கல்யாணத்துக்குள்ள அது வெடிச்சு நான் இப்போ உன் கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு கல்யாணம் முடிக்கிற நிலைமைக்கு ஆகும். ப்ளீஸ்க்கா சொல்லுக்கா சொல்லுக்கா.
எரும மாடு போயம்லங்க, அவனு அப்பாட்ட சொல்ல முடியாது, போங்க. வந்துட்டான் பூமாரி புன்மாரின்னு. ஒரு பாட்டை கூட இந்த வீட்டுல நிம்மதியா கேட்க முடியல. ச்சே.
என்னம்மா துளசி கூப்பிட்டியா?
இல்லப்பா, இந்த மதன் தான் சும்மாவே இருக்க மாட்டேங்கான். என்னன்னு கேளுங்க வேண்டாம் கொஞ்சம்.
என்னடா என்ன பொம்பளை பிள்ளைகள்ட்ட கிடந்து விளையாடிட்டு கிடக்க? இங்க வா, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. என்ன 4 நாள்ல நிச்சயம் இருக்கு. டிவி பார்த்துட்டு இருக்க இருந்து எம்புட்டு வேலை கிடக்கு. இனி ஒரு இடத்துல சொல்ல போகல. அப்புறம் அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஏதாவது ஃபோன் பண்ணாங்களா? அவங்க சைட்ல நம்ம யார்ட்டையுமே போய் சொல்லல. அப்புறம் நாளை பின்ன என் வீட்டுல மதிக்கல, அங்க சொல்லல இங்க சொல்லலன்னு சொல்லுவாங்க. நிச்சயத்துக்கு நம்ம வீட்டுல நடத்துறதுனால நம்ம தான் போய் எல்லாத்தையும் சொல்லணும். அவருக்கு ஒரு போனை போடு, என்னைக்கு வரணும் என்ன ஏதுன்னு கேளு. நாளைக்கு கூட நான் சும்மா தான் இருக்கேன், போய் எல்லாம் போய் சொல்லிட்டு வரலாம்.
இல்லப்பா, அவங்கெல்லாம் துணி எடுக்க போயிருக்காங்க நிச்சயதார்த்தத்துக்கு. ஐயோ உலகிட்டமே.
துணி எடுக்க போயிருக்காங்களா? யார் சொன்னாமா? உனக்கு எப்படி தெரியும்?
இல்லப்பா, இந்த மதன் தான் சொன்னான். மதனுக்கு தான் ஏதோ ஃபோன் பண்ணாங்க போல. அப்ப இவன் தான் இப்பதான் கொஞ்சம் மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தான். அப்படிதானாடா சொல்லு.
நான் சொல்லணும்னா நீ அங்க போய் பூமாரிட்ட எல்லாம் பேசி எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி தருவியா அப்படின்னா நான் அப்பாட்ட பேசுவேன்.
பண்ணி தொலையேன்.
ஆமாப்பா, அத்தான் நேரத்துக்கு ஃபோன் பண்ணாங்க. இன்னைக்கு துணி எடுக்க போறேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நீங்க ஏற்கனவே சொல்லிட்டு வந்தீங்கல்ல அங்க சொல்லுங்க, நான் ஒரு நாள் வந்து சொல்லுவேன் அன்னைக்கு சொல்லிட்டு வந்தீங்கல்ல, அதான் நேற்று அத்தான் சொல்லிச்சு. நாளைக்கு நாங்க துணி எடுக்க போறோம், நாளை கழிச்சு வேணா மாமா வர சொல்லுங்க, போய் எல்லா இடமும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா? சரி சரி சரி, அதானே கேட்டேன். ஏன்னா நாள் இல்ல பத்தியா, இனி 5-6 நாள் தான் இருக்கு, என்ன பாருன்னு போயிரும். அதான் அவங்க வீட்டுல எல்லாத்தையும் சொல்லிட்டா கொஞ்சம் நிம்மதி. நம்ம வீட்டுல என்ன எல்லாத்தையும் போய் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. மண்டபத்துக்கெல்லாம் ரூபா கொடுத்தாச்சு, இன்னும் தோரணத்துக்கு சொல்லணும், சாப்பாட்டுக்கு சொல்லணும், வேற என்னத்த பூவு அது இதுக்கெல்லாம் சொல்லணும். நீ இப்படி இருந்து டிவி பார்த்துட்டு இருந்தா முடியுமா சொல்லு? நானே ஒத்தாளா கிடந்து அலைய முடியுமா? வா என் கூட, கொஞ்சம் எல்லாம் கடையில போய் எல்லாம் வாங்கிட்டு வரலாம். துளசி, உனக்கு எங்கேயாவது போகணுமாமா?
ஆமாப்பா, எனக்கு இந்த பியூட்டி பார்லர் வேற போக வேண்டியது இருக்கு. மெஹந்தி எல்லாம் போடணும், கொஞ்சம் ஃபேஷியல்லாம் பண்ணணும்ப்பா.
அப்படியாம்மா, சரி சரி. அப்ப மதனு அவளை கூட்டிட்டு எங்கெல்லாம் போகணுமோ போயிட்டு வந்துரு. என்ன துளசி, இன்னைக்கு நாளைக்கு மாத்திரம் போ, அதுக்கப்புறம் வெளியே இறங்க கூடாது என்னம்மா?
ஆ சரிங்கப்பா.
அப்பா, அவளை வெளியே கூட்டிட்டு போனா பைக்ல பெட்ரோல் போடணும்லப்பா, அதுக்கு எனக்கு காசு எதுவும் நீங்க தரல. பாருண்டா, வா கொஞ்சம் வேலை இருக்கு, சாப்பிட்டே இல்ல, வா அப்படி வெளியே போயிட்டு வரலாம். ஏக்கா, நான் சொன்னதை மறந்துடாத, எப்பவும் மனசுல வச்சுக்கோ. என்ன
போயண்டாங்க.
மதன் வா. அந்த வாரம்பா.
இது சரியான லூசு தான் போல. ச்சே, இவன் விளையாட்டுக்கு பேசுகானான்னு தெரியல. விளையாட்டுக்கு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், உண்மையாட்டு தான் பேசிட்டு இருக்கான். இதெல்லாம் நடக்கக்கூடிய கதையா? ஸ்னேகாவோட என்ன அவ என்ன அவ்வளவு பெரிய அழகா ரொம்ப தான் புகழ்ந்துட்டு இருக்கான். ஒன்னும் சொல்லாமலே இப்படி புகழுகான். கல்யாணம் பண்ணிட்டு அவ்வளவுதான், தீந்து போல.